இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் ஜனவரி மூணாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் மார்கழி மாதம் பத்தொம்போதாம் திருநாள். இன்றைக்கி யாருக்கு சந்திராஷ்டமம்னு பார்த்தீங்கன்னா, அதிகாலை பன்னெண்டு ஐம்பத்தெட்டு வரைக்கும் திருவாதிரை நட்சத்திரத்துக்கும், அதுக்கு பின்பு நாள் முழுவதும் புனர்பூச நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம் நடக்குதுங்க. சரி வாங்க, இன்றைக்கான ராசி பலனுக்குள்ளே போவோம். மேஷ ராசி நண்பர்களே, வழக்கு பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் சாதகமாக அமையும். புதிய வேலை நிமித்தமான எண்ணங்கள் கைகூடும். வெளியூர் பயணங்களில் புதுவிதமான அனுபவம் உண்டாகும். சகோதரர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். சேமிப்பை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். மொத்தத்தில் இன்று உழைப்பு மேம்படும் நாள். அஸ்வினி நட்சத்திரம் சாதகமான நாள். பரணி நட்சத்திரம் அனுபவம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரம் வாய்ப்புகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் அடர் பச்சை நிறம். ரிஷபராசி நண்பர்களே, நிதானமான அணுகுமுறைகள் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். வியாபாரத்தில் துரிதமாக செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமைகள் அதிகரிக்கும். பயணம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பழைய நினைவுகளால் மகிழ்ச்சி ஏற்படும். பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் விவேகத்துடன் செயல்படவும். உடல் ஆரோக்கியம் தொடர்பான இன்னல்கள் விலகும். மொத்தத்தில் இன்று பாராட்டு நிறைந்த நாள். கிருத்திகை நட்சத்திரம் மாற்றமான நாள். ரோகிணி நட்சத்திரம் சிந்தனைகள் மேம்படும். மிருகசீஷம் நட்சத்திரம் இன்னல்கள் விலகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மிதுனராசி நண்பர்களே, மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்படும். எதிர்பார்த்த தனம் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். கடன் வாங்குவதை தவிர்க்கவும். உத்தியோக பணிகளில் திட்டமிட்டு செயல்படவும். உணர்வு தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். வெளிப்படையான பேச்சுகளால் நெருக்கடிகள் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்களிடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மொத்தத்தில் இன்று விவேகம் வேண்டிய நாள். மிருகசீஷம் நட்சத்திரம் தாமதம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரம் கவனம் வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம்.
கடகராசி நண்பர்களே, எண்ணிய சில பணிகள் செய்வதில் காலதாமதம் உண்டாகும். எதிலும் திருப்தியற்ற மனநிலை உண்டாகும். குழந்தைகள் வழியில் கவனம் வேண்டும். பொது பணிகளில் இருப்பவர்களுக்கு மாற்றமான சூழல் உண்டாகும். நிர்வாகத் துறைகளில் விவேகத்துடன் செயல்படவும். மற்றவர்கள் பற்றிய கருத்துக்களை தவிர்க்கவும். கால்களில் வலிகள் ஏற்பட்டு நீங்கும். விவசாய பணிகளில் அலைச்சல்கள் ஏற்படும். மொத்தத்தில் இன்று பொறுமை வேண்டிய நாள். புனர்பூசம் நட்சத்திரம் தாமதம் உண்டாகும். பூசம் நட்சத்திரம் மாற்றமான நாள். ஆயில்ய நட்சத்திரம் அலைச்சல் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் இள மஞ்சள் நிறம். சிம்மராசி நண்பர்களே, உத்தியோக பணிகளில் திறமையுடன் செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்களின் பிரச்சனைகள் தீரும். வீட்டிற்கு தேவையான புதிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். சமூக பணிகளில் பொறுப்புகள் அதிகரிக்கும். சஞ்சலமான சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகளில் ஒரு விதமான தடுமாற்றம் ஏற்படும். செயல்பாடுகளில் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் உண்டாகும். மொத்தத்தில் இன்று இரக்கம் வேண்டிய நாள். மகம் நட்சத்திரம் திறமைகள் வெளிப்படும். பூரம் நட்சத்திரம் பொறுப்புகள் அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரம் திருப்பங்கள் உண்டாகும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் ரோஸ் நிறம். கன்னிராசி நண்பர்களே, நெருக்கமானவர்களுடன் மனம் விட்டு பேசி மகிழ்வீர்கள். வித்தியாசமான சிந்தனைகள் மனதில் உண்டாகும். இழுபறியான காரியங்கள் நிறைவு பெறும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கும். திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். போட்டி சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். வழக்குகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். மொத்தத்தில் இன்று நற்செயல் நிறைந்த நாள். உத்திரம் நட்சத்திரம் வித்தியாசமான நாள். அஸ்தம் நட்சத்திரம் லாபகரமான நாள். சித்திரை நட்சத்திரம் முடிவுகள் கிடைக்கும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். துலாம் ராசி நண்பர்களே, பலதரப்பட்ட சிந்தனைகளால் சோர்வு ஏற்படும். பணியிடத்தில் மாற்றமான சூழல்கள் அமையும். உறவினர்களுடன் வெளியூர் சென்று வருவீர்கள். குழந்தைகளின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கால்நடைகளால் ஆதாயம் உண்டாகும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் செலவுகள் உண்டாகும். மொத்தத்தில் இன்று தொல்லை மறையும் நாள். சித்திரை நட்சத்திரம் மாற்றமான நாள். சுவாதி நட்சத்திரம் ஆதாயம் உண்டாகும். விசாக நட்சத்திரம் செலவுகள் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம்.
விருச்சிக ராசி நண்பர்களே, பொருளாதாரம் குறித்த சிந்தனைகள் மனதில் மேம்படும். பயணம் மூலம் புதிய அனுபவம் ஏற்படும். நெருக்கமானவர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் குறையும். ஆரோக்கியம் நிமித்தமான ஆலோசனைகள் கிடைக்கும். வீடு மாற்றம் தொடர்பான சிந்தனைகள் மேம்படும். பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மொத்தத்தில் பாசம் நிறைந்த நாள். விசாக நட்சத்திரம் சிந்தனைகள் மேம்படும். அனுசம் நட்சத்திரம் ஆலோசனைகள் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரம் வாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். தனுசு ராசி நண்பர்களே, புதிய பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். பூர்வீக சொத்தில் சில மாற்றங்களை செய்வீர்கள். மறைமுக திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். சிந்தனை போக்கில் மாற்றங்கள் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஒத்துழைப்பும் நெருக்கமும் அதிகரிக்கும். அரசு விஷயங்களில் ஆதாயம் உண்டாகும். வியாபார பணிகளில் அனுசரித்து நடந்து கொள்ளவும். மொத்தத்தில் இன்று ஊக்கம் நிறைந்த நாள். மூலம் நட்சத்திரம் ஆர்வம் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரம் மாற்றங்கள் உண்டாகும். உத்திராடம் நட்சத்திரம் அனுசரித்து செல்லவும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மகரம் ராசி நண்பர்களே, பேச்சுகளில் அனுபவ அறிவு வெளிப்படும். எதிர்காலம் தொடர்பான சேமிப்புகள் மேம்படும். பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மனதில் புதுவிதமான தேடல்கள் பிறக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் ஏற்படும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். மொத்தத்தில் இன்று சுப செலவு நிறைந்த நாள். உத்திராடம் நட்சத்திரம் சேமிப்புகள் மேம்படும். திருவோணம் நட்சத்திரம் தேடல்கள் பிறக்கும். அவிட்டம் நட்சத்திரம் புரிதல் ஏற்படும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். கும்பராசி நண்பர்களே, பணிபுரியும் இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். செயல்பாடுகளில் அனுபவம் வெளிப்படும். தாய்மாமன் வழியில் ஆதாயம் ஏற்படும். திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. வாழ்க்கை துணையுடன் விட்டு கொடுத்து செல்லவும். கண்களில் எரிச்சல் ஏற்பட்டு நீங்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். மொத்தத்தில் சுகம் நிறைந்த நாள். அவிட்டம் நட்சத்திரம் அனுபவம் வெளிப்படும். சதயம் நட்சத்திரம் விட்டு கொடுத்து செல்லவும். புரட்டாதி நட்சத்திரம் நெருக்கடிகள் மறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம்.
மீனராசி நண்பர்களே, குடும்ப உறுப்பினர்களிடம் தேவையற்ற விவாதங்களை தவிர்க்கவும். விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது கவனம் வேண்டும். ரகசியம் தொடர்பான செயல்களில் கவனம் வேண்டும். வெளி உணவுகளில் கவனம் வேண்டும். புதிய நபர்களின் அறிமுகங்கள் மூலம் மாற்றங்கள் ஏற்படும். பணிகளில் இருந்து வந்த பொறுப்புகள் குறையும். மொத்தத்தில் இன்று பெருமை நிறைந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரம் வாதங்களை தவிர்க்கவும். உத்திரட்டாதி நட்சத்திரம் கவனம் வேண்டும். ரேவதி நட்சத்திரம் பொறுப்புகள் குறையும். இன்று உங்களுக்கான அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.